ஹே கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. Bigg Boss Season 7 வந்து இறுதி கட்டத்தை வந்து ஏற்றிட்டு இருக்கு. பொங்கல் தினத்துக்கு வந்து ஃபைனல் நடக்க போகுது. ஸோ யார் வந்து வின் பண்ணுவா, யார் டைட்டில் வினர் ஆவா, யார் ரன்னர் அப்பா ஆவா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தான், டைட்டில் வினர் ஆகிறதுக்கு வந்து அர்ச்சனாக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் பேச்சுமே இருக்குது. அதனால் வந்து அவங்க தான் வந்து ஃபைனல் வந்து கப்படிக்க போகிறாங்க. ஸோ இந்த வாரம் வந்து யார் எலிமினேஷன் ஆவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, இந்த வாரம் வந்து விசித்ரா மேடம் தான் வந்து வெளியே போயிருக்காங்க. அவங்க தான் இந்த வாரம் வந்து எலிமினேட் ஆயிருக்காங்க. இவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் இவங்க ஃபைனலுக்கு போவாங்க, கப்படிப்பாங்கன்ற லெவலுக்கு யோசிச்சு பார்த்தாங்க. ஆனால் விசித்ரா வெளியே போனது வந்து ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துட்டு இருக்குது. ஸோ கம்பேர் பண்ணுறப்ப மாயாவை விடவே வந்து விசித்ராவுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நல்ல பேர் இருக்குது. ஆனால் வந்து எப்பயும் போல் வந்து விஜய் டிவி வந்து மாயாவை காப்பாற்றுறதுக்கு வந்து இந்த வாரமும் வந்து விசித்ரா வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. இது ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் அந்த மாயாவுக்கு யார் தான் ஓட்டு போடுறாங்கன்னு வந்து தெரியல. யாருமே ஓட்டு போடாதப்ப ஏன் விஜய் டிவி அவங்கள சேவ் பண்ணுது அப்படின்றது தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் வந்து காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.